இல்ல, ஒரே ரூம்ல ஒன்னா தான் பண்ணாங்க.
உங்ககிட்ட பேசினாரா மேடம்?
ஆ, பேசினார்.
என்ன சொன்னார்?
அதான் ஃப்ரைடே சொல்றேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அதான் சொன்னேன், நான் தான் சொன்னேன்ல பேடி இருக்குன்னு. நான் கீழே போயிடலாம், கீழே போயிடலாம். வாங்க பாரி.
இன்னும் ஆக்சுவலி கம்ப்ளீட் ஆகலை என்கொயரி. இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு தான் இருக்கு. இப்போ ஃப்ரைடே வர சொல்லியிருக்காங்க ரெண்டு பேரையும். ஸோ ஃப்ரைடே தான் வந்து தெரியும். ஸோ இப்போவும் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க. மேடம் வந்து ஃப்ரைடே தான் ஃபைனலாக சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லப்பா, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களா மேடம் அவங்க?
மேடம் அது ஃப்ரைடே எல்லாமே தெரிய வரும்.
சரி மேடம், அந்த இது ஏதோ அமௌண்ட் எல்லாம் வந்து செட்டில் பண்ண தயாரா இருக்காங்கன்னு சொல்றாங்க.
யாரு?
அமௌண்ட் வந்து ரங்கராஜ் வந்து அமௌண்ட் வந்து செட்டில் பண்ண தயாரா இருக்காங்களா?
எல்லாம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
நீங்க உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன மேடம்? உங்களுடைய ஸ்டாண்ட்?
நான் என்னோட ஸ்டார்டிங்ல சொன்ன ஸ்டாண்ட்லேயே தான் இருக்கிறேன். இப்போவும் இன்வெஸ்டிகேஷன் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணல. ஸோ ஒன்ஸ் கம்ப்ளீட் பண்ணோன்னா we will address the media. So அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணுங்க. இப்போ ஃப்ரைடே வந்து தெரியும் என்னங்கிறது.
வெள்ளிக்கிழமை இறுதியா என்ன நடக்கும்னு?
ஆமாம், ஃப்ரைடே அப்டேட் ஆகும்.
மேடம், என்ன மாதிரியான ஆவணங்கள்?
இப்போதைக்கு எதுவுமே வந்து சொல்ல முடியாது.
மேடம், நீங்க கொடுத்த கா- புகார்ல காவல்துறை ஏதாவது வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்களா?
வந்தாரா மேடம்? அவர் வந்தாரா மேடம்? மேடம், மாதம்பட்டி வந்தாரா?
ஆ, வந்தார்.
வந்தாரா?
ரெண்டு பேருக்கும் தான் இன்வெஸ்டிகேஷன் நடந்துச்சு.
இல்ல, நீங்க நீங்க கொடுத்த புகார்ல காவல்துறை வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களா?
ஆமாம்,
யார் அவர் மேல மாதம்பட்டி வழக்கு பதிவு பண்ணிட்டாங்களா?
அது ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ டைம் எங்களுக்கு வந்து இன்வெஸ்டிகேஷன் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகல. ஸோ கம்ப்ளீட் ஆகாம எதுவுமே அப்டேட் பண்ண முடியாதனால ஃப்ரைடே வந்து ஃபுல்லாக இன்வெஸ்டிகேஷன் முடிச்ச அப்புறம் அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ நமக்கு இல்லை, ஒரே ரூம்ல ஒன்றா தான் பண்ணாங்க.
தனித்தனியா விசாரணை மேற்கொள்ளப்பட்டதா?
உங்ககிட்ட பேசினாரா மேடம்?
ஆ, பேசினார்.
என்ன சொன்னார்?
அதான் ஃப்ரைடே சொல்கிறேன்.
இல்ல, நியாயமான விசாரணை நீங்க எதிர்பார்க்கறீங்களா? இல்ல, காவல்துறையில புகார் அளிச்சீங்க, நான் வழக்கு பதிவு வரைக்கும் ப்ராசஸ் பண்ணாலும் சொல்லி தான் நீங்க மகளிர் ஆணையத்துக்கு வந்தீங்க.
கண்டிப்பா
இப்ப மகளிர் ஆணையத்துல நீங்க நியாயமான முறையில விசாரிக்காங்கன்னு நீங்க எதிர்பார்க்க நினைக்கிறீங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் இதாக இருக்காங்க. எல்லா பெண்களுக்கும் சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஆஹ் எது ரிலேட்டடா இருந்தாலும் கண்டிப்பா நீங்க உமன்ஸ் கமிஷனுக்கு வரலாம். ஏன்னா வந்து ரொம்ப ஆஹ் உங்களுக்கே தெரியும், நாங்க நிறைய இடத்துல கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்து வந்து இது பண்ணியிருப்போம். பட் இவங்க வந்து இமீடியட் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஸோ அதனால பெண்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் நீங்க கண்டிப்பா உமன்ஸ் கமிஷனுக்கு நீங்க வந்து அப்ரோச் பண்ணலாம்.
இல்ல, நீங்க காவல்துறையில புகார் அளிச்சிருந்தீங்க.
Thank you.
அந்த புகாரின் அடிப்படை இல்ல மேடம், காவல்துறை புகார் அளிச்சிருந்தீங்க.
எல்லாமே ஃப்ரைடே நான் அப்டேட் பண்ணுறேன்.
அந்த புகார்ல ரொம்ப காலதாமதம் ஏற்பட்டதா நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க. அப்ப அரசியல் தலையீடு காரணமாகத்தான் இந்த காலதாமதம் ஏற்பட்டதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இருக்கலாம். Thank you, thanks for your support.
அதான் சொன்னேன், நான் தான் சொன்னேன்ல பேட்டி இருக்குண்ணா, நான் கீழே போயிடுவோம். கீழே போயிடுவோம். வாங்க பாய். தம்பி அப்படியே கீழே வரா.
ம்.
சும்மா
இந்த வாரம் நம்ம பேக் போயிடும், அப்படியே வந்து கொஞ்சம் கீழே இறங்கிப்பா, முன்னாடி இருந்து. போயிடலாமா? போயிடலாமாண்ணா?
வந்துருங்க.
ஸ்டாண்டு.
தேதினா ரெடி ரெடி போலாம் போலாம். மேடம், என்ன நடந்துச்சு மேடம் போன வாட்டி வந்த இன்கொயரி?
இன்னும் ஆக்சுவலி கம்ப்ளீட் ஆகலை என்கொயரி. இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு தான் இருக்குது. இப்போ ஃப்ரைடே வர சொல்லியிருக்காங்க ரெண்டு பேரையும். ஸோ ஃப்ரைடே தான் வந்து தெரியும். ஸோ இப்போவும் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க. மேடம் வந்து ஃப்ரைடே தான் ஃபைனலாக சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லப்பா, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களா மேடம் அவங்க மேல?
மேடம் அது ஃப்ரைடே எல்லாமே தெரிய வரும்.
சரி மேடம், அந்த இது ஏதோ அமௌண்ட் எல்லாம் வந்து செட்டில் பண்றது தயாரா இருக்க மாதிரி சொல்றாங்க.
யாரு?
அமௌண்ட் ரங்கராஜ் வந்து அமௌண்ட் கொடுத்து செட்டில் பண்ண தயாரா இருக்காங்களா?
இல்லை, அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
நீங்க உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன மேடம்? உங்களுடைய ஸ்டாண்ட்?
நான் என்னோட ஸ்டா ஸ்டார்டிங்கில் சொன்ன ஸ்டாண்ட்லேயே தான் இருக்கிறேன். இப்போவும் இன்வெஸ்டிகேஷன் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணல. ஸோ ஒன்ஸ் கம்ப்ளீட் பண்ணோன்னா we will address the media. So அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணுங்கள். இப்போது ஃப்ரைடே வந்து தெரியும் என்னங்கிறது.
வெள்ளிக்கிழமை இறுதியா என்ன நடக்கும்ன்றது.
ஆமாம், ஃப்ரைடே அப்டேட் ஆகும்.
மேடம், என்ன மாதிரியான ஆவணங்கள் சப்மிட் பண்ணணும், ஆதாரங்கள்?
இப்போதைக்கு எதுவுமே வந்து சொல்ல முடியாது.
இல்ல மேடம், நீங்க கொடுத்த புகார்ல காவல்துறை ஏதாவது வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்களா?
ஆ, வந்தார். ரெண்டு பேருக்கும் தான் இன்வெஸ்டிகேஷன் நடந்துச்சு.
இல்ல, நீங்க நீங்க கொடுத்த புகார்ல காவல்துறை வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களா?
ஆமாம்,
அவர் மேல, வழக்கு பதிவு பண்ணிட்டாங்களா?
அது ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ டைம் எங்களுக்கு வந்து இன்வெஸ்டிகேஷன் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை. ஸோ கம்ப்ளீட் ஆகாமல் எதுவுமே அப்டேட் பண்ண முடியாதனால ஃப்ரைடே வந்து ஃபுல்லாக இன்வெஸ்டிகேஷன் முடிச்ச அப்புறம் அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ நமக்கு அது இல்லை, ஒரே ரூமில் ஒன்றா தான் பண்ணாங்க.
உங்ககிட்ட பேசினாரா மேடம்?
ஆ, பேசினார்.
என்ன சொன்னாரு மேடம்?
அதெல்லாம் ஃப்ரைடே சொல்கிறேன்.
இல்ல, நியாயமான விசாரணை நீங்க எதிர்பார்க்கறீங்களா? இதை காவல்துறையிட்ட புகார் அளிச்சீங்க, நான் வழக்கு பதிவு இது வரைக்கும் ப்ராசஸ் பண்ணாலும் சொல்லி தான் நீங்க மகளிர் ஆணையத்துக்கு வந்தீங்க.
கண்டிப்பாக
இப்ப மகளிர் ஆணையத்துல நீங்க நியாயமான முறையில விசாரிக்காங்க நீங்க எதிர்பார்க்க நினைக்கிறீங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் இதாக இருக்காங்க. எல்லா பெண்களுக்கும் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு ஒரு பிரச்சனை எது ரிலேட்டடாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் உமன்ஸ் கமிஷனுக்கு வரலாம். ஏன்னா வந்து ரொம்ப உங்களுக்கே தெரியும், நாங்கள் நிறைய இடத்துல கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்து வந்து இது பண்ணியிருப்போம். பட் இவங்க வந்து இமீடியட் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஸோ அதனால் பெண்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக உமன்ஸ் கமிஷனுக்கு நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணலாம்.
இல்ல, நீங்க காவல்துறையில புகார் அளிச்சிருந்தீங்க, அந்த புகாரின் அடிப்படை இல்ல மேடம், காவல்துறை புகார் அளிச்சிருந்தீங்க, அந்த புகார்ல ரொம்ப காலதாமதம் ஏற்பட்டதா நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க.
எல்லாமே ஃப்ரைடே நான் அப்டேட் பண்ணுறோம்.
அப்ப அரசியல் தலையீடு காரணமாகத்தான் இந்த காலதாமதம் ஏற்பட்டதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? எப்படி?
இருக்கலாம். Thank you, thanks for your support.
அதான் சொன்னேன், நான் தான் சொன்னேன்ல பேடி இருக்குன்னா நான் கீழே போயிடலாம். ஏய், கீழே போயிடலாம் பாய். தம்பி அப்படியே கீழே வாடா. வா குமுதமே.
ம் இந்த வரேன், நான் கொஞ்சம் பேக் போய் அப்படியே வந்துடுறேன். கொஞ்சம் கீழே இறங்கிங்கப்பா, முன்னாடி இருந்து. போயிடலாமா? போயிடலாமாண்ணா?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.